மனிதரின் நிறைவு நிலை. இறப்புடன் மனித வாழ்வு முடிவு அடைவதில்லை, வாழ்வு மாறுபடுகிறது அன்றி அழிக்கப்படுவதில்லை என்பதே நமது நம்பிக்கை. அதைப் பற்றி கிறிஸ்தவ போதனையின் அடிப்படையில் திருச்சபை சில உண்மைகளை தெளிவுபடுத்தியுள்ளது. கிறிஸ்தவர் இறப்பை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும்? இறப்பு விண்ணக வாழ்வியல் பிறப்பு. ஆகவே இறப்பின் மீது வெற்றி கொண்ட நம் மீட்பராகிய கிறிஸ்துவை முழுமையாக சந்திக்கும் வேளை என்னும் மனநிலையோடு கிறிஸ்தவர் இறப்பை எதிர்கொள்ள வேண்டும். இறப்புக்குப் பின் என்ன நடக்கும்? தனித்தீர்ப்பு நடக்கும். தனித்தீர்ப்பு என்றால் என்ன? ஒவ்வொருவரும் அவரவர் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ப தீர்ப்பிடப்படுவதையே தனித்தீர்ப்பு என்கிறோம். தனித்தீர்ப்புக்குப் பின் என்ன நடக்கும்? 1. எவ்வித பாவமும் இல்லாதவர்கள் விண்ணகம் செல்வார்கள். 2. சாவான பாவம் உள்ளவர்கள் நரகத்திற்குச் செல்வார்கள். 3. அற்ப பாவம் உள்ளவர்கள் தூய்மை பெறும் நிலைக்குச் செல்வார்கள். நல்லவர்கள் விண்ணகத்தில் அடையும் பேறு என்ன? கடவுளை நேருக்கு நேராகக் கண்டு முடிவில்லா பெருமகிழ்வில் திளைத்து அவரோடு என்றென்றும் வாழ்வார்கள். பாவிகள் நரகத்தில் படுகின்ற வேதனை என்ன? கடவுளை ஒரு பொழுதும் காணாமல் அவரை பிரிந்து அலகையோடு முடிவில்லா துன்பத்திற்கு உள்ளாவார்கள். தூய்மை பெறும் நிலையில் இருப்பவர்களுக்கு என்ன நடக்கும்? அவர்கள் தங்கள் பாவங்களுக்கு உரிய வேதனைப்பட்டு தூய்மை அடைவார்கள். முற்றிலும் தூய்மை அடைந்த பிறகு விண்ணகம் செல்வார்கள். உலக முடிவில் என்ன நடக்கும்? பொதுத் தீர்ப்பு நடக்கும். பொதுத் தீர்ப்பு என்றால் என்ன? 1. உலக முடிவில் இயேசு கிறிஸ்து மாட்சியோடு மீண்டும் வருவார். 2. இறந்தோர் எல்லாரும் உடலோடும் ஆன்மாவோடும் உயிர்ப்பிக்கப் பெறுவர். 3. இவர்கள் உயிருடன் உள்ளவர்களோடு தீர்ப்புக்கு வருவர். பொதுத் தீர்ப்புக்குப் பின் நடப்பது என்ன? நல்லவர்கள் நிலை வாழ்வையும் பாவிகள் நிலையான தண்டனையும் பெறுவார்கள்.